இதான் ஓட்டை இருக்கான்னு பாருங்க.
அண்ணா இல்லடா சொல்லலாம்.
இப்போ காமிச்சார்.
ஓய் அண்ணா அண்ணா இல்லடா மேட்ரை சொல்லலாம்.
ம்
முதல்ல அந்த சட்டியில் இதை ஊற்றணும். இரும்பு சட்டியில்
ரெண்டு எண்ணெய் ஊற்றணும்.
ஊற்றணும். சேர்த்து ஊற்றிடணும்.
ஊற்றி ஊற்றணும்.
ஊற்றிட்டு சூடாகனி ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆமாம், சூடாகும்
ஆ
என்ன வட்டி
லைட்டாக.
ஆ ஆ ஆ ஆ சரி ஆ சரி ஆ குழப்பம்.
நான் ஊற்றி இருக்கும். ரைட். நான் இதில் போட்டுடலாம் பார்த்தேன்.
எப்படி வரான்?
அதில் ஒரு சட்டி என்ன கிடக்கு, அதில் போட்டலான்னு பார்த்தேன்.
சரி சரி சொல்லுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துல சூடாகும்.
சூடாகும்.
ஆ
சூடாகும்போது அதாவது குறைஞ்சது என்ன பேர், ஒரே ஒரு நிமிஷம் இங்கே பேர்
இப்படி வரான்.
ஆ ஆ சரி.
இவ்வளோ ஹைட்டாக இது இருக்கணும். ஒரு சட்டி
ஆ இருக்கான் இருக்கான். ஆ ஆ ஆ
இவ்வளோ கொஞ்சம் இவ்வளோ இருக்கணும். மனசாச்சா? அப் ஏன்னா ரெண்டு லிட்டர்.
ஆமாம்.
இந்த வேப்பெண்ணெயோட குணம் என்னென்னா,
பொங்கும்.
தாத்தா எப்படி எடுத்தாங்க?
ஊற்றணுன்னா டப்புன்னு பொங்கும்.
சரி. ஆ அடுப்பில் வச்ச ஸ்டவ்வில் வச்ச பாது அடுப்பில் தான்.
அடுப்பில் வை வச்சு இது ரெண்டு இல்லை, நீ ஸ்டவ்வில் வைக்கிறத வைக்கலாம்.
அடுப்பு அங்கே வச்சதுக்கு வாய்ப்பு இல்லை. வாடகை. ஆ ஆ குறைச்சி வச்சான் குறைச்சி வச்சான்.
ஆனால் மேட்ரு என்னென்னா குறைச்சி வச்சுக்கிட்டு இதையும் அதையும் வைக்கணும்.
சரி.
இது வந்து நல்லா பொங்கும்.
ம் முதல்ல இதை ஊற்றணுமா இதை ஊற்றணுமா?
ரெண்டையும் சேர்த்தே ஊற்று கலக்கி விட்டுரு.
ஆ ஆ ஆ
ஆனால் மேட்ரு என்னென்னா இந்த இது வந்து நிச்சயமாக என்ன செய்யும் தெரியுமா?
பொங்கும்.
டக்குன்னு பொங்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ பொங்கும் போது ஸ்டவ்வில் கலங்கும்.
சரி. ஆமாம்
அப்போ அது சைடு எஃபெக்ட், சைடில் ப்ராப்ளம் வரும்.
ஆமாம். ம்
அப்போ நீ என்ன பண்ணுறன்னா இதை இதை ஊற்றிட்டு என்ன பண்ண சிறிது இதை பண்ணிகிட்டே இருந்துக்கிட்டு இதை போ.
குறைச்சி வச்சு ஆ ஆ
அது வந்து பொங்கி பசை நுர அது கண்டிப்பாக பசையில் வரும் வந்த பிறகு.
நுரை வந்த பிறகு
ஆனால் நான் சொன்னோம்ல, இவ்வளவு தூரத்தில் உள்ள சட்டிக்கு உள்ளால தான் வைக்கணும்.
சட்டியில் தான். ஆமாம் ஆ வைக்கலாம்.
என்கிட்ட இன்னொரு ஒரு நிமிஷம் அதை காமிச்சார். அங்கே வா.
ஆ சரி சொல்லுங்க. அதுக்கப்புறம்
இல்லை இல்லை இது வா. இதில் நான் ஒரு லிட்டர் தான் போடுவேன்.
ஆ ஆ
என்ன இருக்குல்ல, இதுக்கு மேலே நான் இதில் போடவே மாட்டேன்.
சரி சரி. அப்போ இதில் இதே மாதிரி உள்ளது இருக்கு. ஆ சரி.
இதுலேருந்து கொஞ்சம் கூட ஹைட்டு இருக்கணும், இதுவும் இருக்கணும்.
ஆ ஆ சரி சரி சரி.
அப்போ ரெண்டையும் ஊற்றி விட்டுட்டு நீ என்ன பண்ணணும், முதல்ல
ஆ ம் பதம் வந்த பிறகு தான் இதை போடணும்.
அது கொஞ்சம் அமரும்.
ஆ
அதாவது கொதிச்சு மேலே வந்து அமரும்.
ஆ இதை போடணும்.
அமரும்போது முத இதை போட்டு
ஆ
அது கொஞ்சம் லைட்.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆமாம், அது அமைஞ்சோன்னா தெரியும்.
ஆ ஆ சரி சரி.
கிண்டி கொடுக்கும்போது ஒரு மணம் வரும். அதுக்கு அடுத்து நீ செய்ய வேண்டியது என்னென்னா, ரெண்டாவது ஒரு மருந்து தந்தோம்ல, பாஷாணம்.
இதை போடணும். ஆமாம் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆமாம் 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 ஆ
பாஷாணம் அதை நீ போடும்போது பார்த்து செய்யணும்.
ஆ
காரணம்னா பக்கத்தில் நின்று நீ வேன் அதாவது செய்யும்போது லைட்டாக அப்படி போடும்போது வேற ஒன்றும் இல்லை, அப்படியே லைட்டாக அப்படி போடணும்.
ஆ ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு அதுவும் வேறு மாதிரி காட்டும்.
ம்
ஆனால் நீ பக்கத்தில் அதாவது பயம் ஒன்றும் பயப்படக்கூடாது.
ஆ ம்
ஒன்றா மொதல் உள்ளது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும்.
ஆ
ரெண்டாவது இந்த விதிவுப்பு என்ன இது இதை கந்தகெல்லாம் சேர்றதுனால கொஞ்சம் அதாவது உனக்கு அந்த பக்குவம் தெரியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
மனசாச்சா?
ம்
லைட்டாக அதை போட்டு லைட்டாக ஒரு கைப்பை காய்ச்சி அப்படி வரும். என்ன செய்யணும்னா கிண்டும் போது நீள ஆப்பையோ நீள இதை வச்சு லைட்டை பிட்டி வச்சு கிண்டணும்.
ம் ஆ. ஓ அப்படி. ஆ.
முகத்தை கொண்டு அங்கே காமிக்க விடாது.
சரி.
ஏன்னா சில நேரங்களில் அபயங்கள் மாறும்.
ஆமாம். ஆ.
சரி, நானாக இருந்தால் டக்குன்னு எனக்கு தெரியும் இதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்.
ஆ. ம். ம்.
ஆனால் சிறுதியில் மட்டும்தான் இருக்கணும்.
ஆ.
பெருந்தியில் நீ வச்சேன்னு வச்சுக்க, டக்குன்னு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடும்.
ஆ. ஓ.
இப்போ உனக்கு முடிச்சிருந்துட்டேன்.
சரி.
என்னதை இது வந்து உனக்கு வெடிக்காது.
ஆ. ம்.
அரைச்சாச்சு,
அரைச்சாச்சு. ஆமாம்.
பழனி மேலே அரைச்சி உன் கையில தந்தாச்சு.
அரைச்ச ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வைக்காது. ஆனால் பொங்கும்.
பொங்கும். ஆ.
இல்லைன்னா அந்த மருந்து என்ன ஆகும், வெடிக்கும்.
ஆ.
சரி சரி,
அப்போ இதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுட்டு இதை வந்து கவனமாக போடணும்.
ரெண்டு எண்ணெயும் சேர்த்து விடு.
ஆ.
விட்டு கொஞ்சம் சொன்னால் இதை முதல்ல புரியாது. நம்ம அதை சதைச்ச
இதை விட்டு ஆமாம் ஆமாம். இதை விட்டு பத்து நிமிஷம்.
ஆமாம், அதில் லைட்டாக பார்க்கும்போது தெரியும்.
தெரியும். ஆ ஆ ஆ.
தெரிஞ்ச உடனே எனக்கு லைனில் தானே இருப்ப, நான் சொல்லுவேன், ஆ இனி போடுறான்னு சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஆ.
அப்போ நீ போட்டு இதை
இதை போடும்போது தூரம் நின்றுட்டு கொஞ்சம் கவனமாக போடணும்.
போடும்போது கெட்ட நிற்கிறதுல பெரிய மேட்டர் இல்லை, மேட்டர் இல்லை, அந்த டெக்னிக்கு தெரியணும்.
ஓ அப்படி. ஆ. ஆ.
நீ வந்துனா அதை பொடி லைட்டாக போட்டுவிட்டு சத்தக்கிட்டாத மாறி நிற்கணும்.
ஆ.
அது வந்து என்ன ஆகும்னா அது வேற கதை.
இது வந்து போடும்போது
இதை போடும்போது மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும்.
சரி சரி.
ஏன்னா அப்பளம் பாசனம் பார்த்தல, பாசானம் பாசானங்கிறவன நீ என்ன நினைச்ச என்னமோ இதுன்னு அது முக்கியமான பொருள்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. ஆ ஒன்றும் இல்லை. ஆ.
ஆனால் அது வந்து பெரிய மேட்ரிக்.
சரி ஓகே. அது சீக்கிரம் என்ன நேரம். அப்போ இதை போட்டுட்டு இது எவ்வளோ நேரத்தில் காய்ச்சிருக்கணும்?
அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷத்துக்குள்ள வெத்தில இல்லாட்டி கருவேப்பிலை எடு, எடுத்து டக்குனால போடு, பொட்டம் உடனே இறக்கு.
அவ்வளோதான். ஆ. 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 அவ்வளோதான்.
அவ்வளோதான் வேண்டிய.
சரி.
இதில் எல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு பார்த்துக்க.
ம்.
சரி, அண்ணனுக்கு ஏதாவது தருவேன்னு சொன்னல,
இது அதில் கொண்டு வச்சுட்டு வரேன் வரேன். நீ அங்கே போ. அங்கே வர இல்லையா?
அங்கே தக்கலை வருதா வருவாரு, தக்கலை வருதா வருவேன்.
சோப்பு எடுத்துட்டு வர வைக்க. ம். சோப்பு சோப்பு எடுத்துட்டு வரேன்.
என்ன
சோப்பு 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 கை கழுவாண்டாமா இது?
கேட்கல? ஏன் சூப்பு நீ அரைச்சதா?
ஆமாம்.
வீட்டில் போய் இப்போ உடனே சாப்பிடுதே அப்படி?
என்னது சாப்பிடல?
இங்கே வா, பாத்ரூமில் வந்து அதில் இருந்து அப்படியே வந்து நான் அண்ணன் குளிக்கக்கூடிய சோப்பன் இருக்கு வா, அதை வச்சுக்கோ.
வேற இல்லையா? சர்ப்பு ஒன்றும் இல்லையா?
ம்
சர்ப்பு.
அலை அலை என்னமா இருக்கு பாரு.